அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே உலகெலாம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்புள்ளம் கொண்ட அருட்கொடையாளர்களுக்கும் ஜீவகாருண்யர்களுக்கும் நன்றி வணக்கம். இன்றைய ஜீவகாருண்ய திருப்பணி கட வழிபாடாக பாசிப்பருப்பு பாயாசமும் தேங்காய் புலாவ் சாதம் மற்றும் நார்த்தங்காய் ஊறுகாய் அந்த ஆதரவற்ற அன்பு உள்ளங்களுக்கு நூறு ஆதரவற்ற நூறு ஆதரவற்ற சாலை ஓரங்களிலும் மற்றும் வீட்டிலேயே கைவிடப்பட்ட அன்பு உள்ளங்களுக்கு வழங்குவதற்காக தயாரிக்கப்பட்டு பாசல் போடப்பட்டுள்ளது. இன்றைய ஜீவகாருண்ய உபயதாரர் அருட்கொடையாளருமான ஜீவகாருண்ய தலைவருமான உயர் திரு ஜெகநாதன் ஐயா ஐயா வந்து தற்போது பக்ரைன் நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கிருந்து நம்முடைய ஜீவன் திருப்பணிக்கு உபயம் வழங்கியுள்ளார். ஜெகநாதன் ஸ்மிருதி லக்ஷ்மி தம்பதியரின் செல்வ மகள் நிகாரிகா அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டும் அவருடைய குழந்தையின் ஆரோக்கிய பலம் பெற்று செல்வ செழிப்போடு எல்லா விதமான நலமும் சகு சௌ சகல சௌபாக்கியங்களும் பெற வேண்டும் என்பது அருட்பெரும் ஆண்டவரின் கருணையாலும் தயவாலும் நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்து பிரார்த்தனை செய்வோம். ஐயா அவர்களின் குடும்பம் சுற்றும் நட்பும் நீடூழி காலம் வாழ்க வாழ்க என அருட்பெரு ஆண்டவரின் கருணையாலும் திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளாலும் சதுரகிரி சுந்தரமாலி ஐயாவின் அருளாலும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பிரார்த்தனை செய்து வாழ்த்துவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மற்றும் மற்றதொரு உபயதாரர் ஐயா ஜீவகார உபயதாரரான அருட்கொடையாளருமான தொடர்ந்து நமக்கு ஆதரவளித்து வரும் Madurai Sun Madurai Sun agency agarbatti company ஐயா அவர்கள் சுரேந்த சுரேந்திரன் ஐயா அவர்கள் மிகவும் நம்முடைய ஒரு நிர்வாகியாக, நம்முடைய அறக்கட்டளை நிர்வாகியாக தொடர்ந்து ஆதரவளித்து பங்களிப்பு அளித்துள்ளார் நம்முடைய ஜீவன் திருப்பணிக்கு. ஐயா அவர்களின் குடும்பமும் சுற்றும் நட்பும் நீடூழி காலம் வாழ்க வாழ்க என அவருடைய தொய்வளமும் ஆன்மலமும் பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளையும் திருவருட்பிரகாச வல்லவரின் தெய்வ திருவிழாலும் சதுரகிரி சுந்தரமாலின் அருளாலும் எல்லா வித நலமும் எல்லா விதமான நன்மையும் பெற்று சீரும் சிறப்புமாக இருக்க பிரார்த்தனை செய்வோம், வாழ்த்துவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே உலகெலாம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம், வந்தனங்கள்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்புநயம் கொண்ட அன்புள்ளங்களுக்கும் ஜீவகாருண்யங்களுக்கும் நன்றி நன்றி கோடான நன்றி. Sadhuragiri Vallalar அறக்கட்டளை சார்பாகவும் நிர்வாகிகள் சார்பாகவும் பசியாரி பயன்பெறும் அந்த அன்புள்ளங்கள் சார்பாகவும் நன்றி நன்றி கொரோனாக்கு நன்றி நன்றி வணக்கம் வந்தனங்கள். எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோம் நாளைக்கே வருமோம் அல்லது மற்றென்று வருமோம் அறியேன் எம் கோவே. துன்று மலவெம்மாயையற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞான ஜோதி மாகஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதிநீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். நன்றி வணக்கம் வந்தனங்கள்.